வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். வளைகாப்பில் ரோஜாவை அசிங்கப்படுத்திய அந்த அம்மா யார் என்று கண்டுபிடித்தாள் ரோஜா. ரோஜாவை பார்த்ததும் பயந்து நடுங்கினார் அந்த அம்மா. அது வந்து என் பையன் சொல்லிதாம்மா வந்தேன் என்றார் அவர். பையன் சொல்லி வந்தீங்களா? யார் உங்க பையன்? ஏன் அவன் உங்களை அந்த வளைகாப்புக்கு வர சொன்னா? உங்க பையனுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க நிம்மதியை கெடுக்கிறதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம்? பையன் சொல்லிட்டா இப்படித்தான் அடுத்தவங்க மனசை நோகடிப்பீங்களா? நீங்களும் ஒரு பொம்பளை தானே, குழந்தை பெற்றவங்க தானே, எங்களோட மனவலி என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? எங்க வீட்டில் நடக்கிறதெல்லாம் உங்க பையனுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு பின்னாடி இருந்து யார் உங்களை இயக்குறது? இப்போ எல்லா உண்மையும் சொல்லலை, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லிடுவேன். எங்க அண்ணனே போலீஸ் தான். இங்கே வந்தா என்ன நடக்கும்னு தெரியும்ல. நீங்கள் இங்கே வியாபாரம்லாம் பண்ண முடியாது. உங்கள் அன்றாட வயிற்று பிழைப்புக்கே பிரச்சனை ஆயிடும். ஒழுங்கு மரியாதையா என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் இப்போ என்கிட்ட சொல்றீங்க. என் புருஷன் இங்கே பக்கத்தில் தான் இருக்காரு. உங்கள் மேலே கொலை வெறியில இருக்காரு. நீங்கள் யாருன்னு தேடிக்கிட்டு இருக்காரு. கூப்பிட்டா என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுங்க என்று மிரட்டும் தொனியில் பேசினாள் ரோஜா. அம்மா அம்மா, போலீஸெல்லாம் வேண்டாம்மா, எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். என் பையன் ஜெயிலில் இருந்து வெளியில் வந்தவம்மா. இந்த ஏரியாவில் அவன் பெரிய ரவுடி. யாரையாவது அடிச்சு போட்டு ஜெயிலுக்கு போயிடுவான். சொல்றதை நான் செய்யலைன்னா என்னையே அடிச்சு போட்டுருவாம்மா. வியாபாரம் செய்ய விட மாட்டான். நோவில் கிடக்கிற என் புருஷனை காப்பாற்றணும். அதனால தான் இந்த பூ வியாபாரமே பண்ணுறேன். இதை விற்றா நானும் என் புருஷனும் சாப்பிடலாம். எங்களை பார்த்துக்க யாரும் இல்லைம்மா. ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்தான். நான் சொல்கிறத செய்யலைன்னா கடையை உடச்சி நொறுக்கிடுவேன்னு என் புருஷனை அடிக்க வந்தாம்மா. ஏற்கனவே அவர் நோவில் கிடக்கிறாரு. இவன் மேற்கொண்டு அவரை ஏதாவது பண்ணிடுவான்னு பயந்துக்கிட்டு தான் அவன் சொன்னதை நான் செஞ்சேன். அவனை யார் அனுப்புனாங்க என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா. ஆனால் ஒரு நாள் தண்ணியை போட்டுட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தான். அப்போது இன்னொருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை மட்டும் நான் கொஞ்சம் கேட்டேம்மா. ஜெயிலில் அவனுக்கு யாரோ ஒரு கூட்டாளி இருக்கான் போல. அவனோட மச்சினிச்சியே புருஷன் பொண்டாட்டியை பிரித்து விட்டாளாம். அதுக்கப்புறம் வேற யாரையோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருந்தானாம். அந்த பொண்ணையும் அதே பொண்ணு தான் பிரித்து விட்டு இப்போ இன்னொரு போலீஸ்காரனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம். அவனுக்கு கிடைக்காத எதுவும் எந்த வாழ்க்கையும் யாருக்குமே கிடைக்கக்கூடாது. யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது. வளைகாப்பில் குழப்பத்தை உண்டு பண்ணணும். வளைகாப்பும் ஒழுங்காக நடக்கக்கூடாது. அதனால் அந்த பொண்ணோட நிம்மதியை கெடுத்து அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு பேசிக்கிட்டு இருந்தாம்மா.
இன்னும் கூட என்னென்னமோ பேசினாங்கம்மா. அது என்னன்னு கூட எனக்கு சரியா தெரியல. யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்கிட்ட இதெல்லாம் சொல்லி செய்ய சொல்லியிருக்காங்க போல. அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுது. இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைம்மா. உன்னைய கஷ்டப்படுத்துறதுக்கு உன் காலில் வேணாலும் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். யாருன்னே தெரியாத பொண்ணுங்களை இப்படி கஷ்டப்படுத்துகிறோமேன்னு என்னால் அதுக்கு மேலே அங்கே நிற்க முடியாமல் தான் நான் அன்னைக்கு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வந்து என் புருஷன்கிட்ட சொல்லி நான் ரொம்ப அழுதேம்மா, யாருன்னு தெரியாத பொண்ணுங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேனேன்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் என் பையன்தான். அவனை அனுப்பி வச்சவன் ஜெயிலில் தான் இருக்கான். அவன்தான் உங்களுக்கு வேண்டப்பட்டவனாக இருப்பான். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் அப்பாவிம்மா, என்னைய விட்டுடுங்க. இந்த பூக்கடை தான் எங்களுக்கு சாப்பாடு, வருமானம் எல்லாமே. மறுபடியும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னைய மன்னிச்சிடுங்கம்மா. அந்த பொண்ணுங்க கிட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுமா என்றார் அந்த அம்மா. சூழ்நிலையின் காரணமாக நடந்த அந்த அம்மாவின் செயலுக்கு அவரை தண்டித்து என்ன செய்வது என்று ரோஜா மனதிற்குள் நினைத்து கொண்டு, அம்மா ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இந்த ஒரு தடவை நான் உங்களை மன்னிச்சு விட்டுறேன். இதுக்கு மேல இந்த மாதிரி காரியத்தை யார் செய்ய சொன்னாலும் செய்யாதீங்க. உங்களுக்கு நிம்மதி கெடுதுன்னு நினைச்சு நீங்க எத்தனை பேர் நிம்மதியை கெடுத்துட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் ரொம்ப பாவம்மா. உங்களை சொல்லி என்ன ஆக போகுது, எல்லாம் அவனை சொல்லணும். ஆனா உங்க மேலேயும் தப்பு இருக்குமா? அன்னைக்கே நீங்க உங்க பிள்ளைய ஒழுங்கா வளர்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஏன் கஷ்டப்பட போறீங்க என்ற ரோஜா, சரி இதுக்கு மேல அவன் ஏதாவது தப்பு பண்றது உங்களுக்கு தெரிகிற மாதிரி வந்துச்சுன்னா இது என்னோட நம்பர், யாருக்கிட்டையாவது ஃபோன் வாங்கி எனக்கு தகவல் சொல்வீங்களா என்றாள் ரோஜா. கண்டிப்பா சொல்றேம்மா, நான் செஞ்ச பாவத்துக்கு என்ன பரிகாரம் பண்றதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேம்மா என்றார் அந்த அம்மா. சரி இப்போ நான் கிளம்புறேன், நான் உங்களை பார்த்ததையோ பேசினதையோ நீங்க அவன்கிட்ட சொல்ல வேண்டாம் என்றாள் ரோஜா. கண்டிப்பா சொல்ல மாட்டேன் என்று அந்த அம்மா சொல்ல உடனே ரோஜா அந்த இடத்தை விட்டு கிளம்பினாள். என்ன ரோஜா, எங்க போயிட்ட? இந்த இடம் எவ்வளோ டிராஃபிக்கா இருக்கு, நீ பாட்டில் காரை ஓரங்கட்ட சொல்லிட்டு போயிட்ட, நமக்கு நேரமே இல்லை, நீ எங்க போயிட்டு வர, இவ்வளவு நேரம் ஆச்சு என்றான் மனோஜ். ஒன்றும் இல்லைங்க, அன்னைக்கு வளைகாப்புல ஒரு அம்மா எங்களை மலடின்னு சொல்லி தப்பா பேசினாங்கல்ல, அவங்கள இங்கே வச்சு பார்த்தேன். அதான் அவங்கள பின்தொடர்ந்து போய் யார் என்னன்னு விசாரிச்ச போதுதான் ஒரு உண்மை தெரிஞ்சது என்று ரோஜா சொல்ல, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியா, என்ன உண்மை என்றான் மனோஜ். அந்த அம்மா அவங்களா பேசல, அவங்கள ஏவி விட்டுருக்காங்க. ஏவி விட்டவன் வேற யாரும் இல்லை, யமுனா அக்காவோட முன்னாள் புருஷன்தான். அவங்க வாழ்க்கைய நான் கெடுத்துட்டேன்னு என்னைய பழிவாங்க துடிக்கிறாராம். அதான் ஜெயில் ஃப்ரெண்டை வச்சு இந்த வேலையை பார்த்துருக்கான். மன ரீதியா பிரச்சனையை கொடுத்தா ஓஞ்சு போய் உட்கார்ந்துடுவேன்னு நினைக்கிறான் போல.
அவனுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும். நாளைக்கு சுபாக்கும் சஞ்சயனுக்கும் கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அவனுக்கு. ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு இங்கே எல்லாரும் என்ன பண்ணுறோன்னு வேகு பார்க்கறதுக்கு ஆள் வச்சிருக்கான் அவன். அவன் அந்த அளவுக்கு ஒர்த்தே இல்லைங்க என்றாள் ரோஜா. அந்த அளவுக்கு அறிவு இருந்தா அவன் ஏன் இப்படி ஜெயிலில் போய் இருக்க போறான் என்றான் மனோஜ். அவனுக்கு வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாப்பிடத்தான் பிடிக்காது, மற்றபடி எல்லா கிரிமினல் ஆக்டிவிட்டியும் தெரியும். பார்ப்போம் என்ன பண்ண காத்திருக்கான்னு. சரி வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம், நேரா நம்ம எப்பவும் நகை வாங்குற கடைக்கு போவோம் என்றாள் ரோஜா. சரி ரோஜா என்று காரை எடுத்தான் மனோஜ். இந்த பக்கம் சஞ்சய் சுபாவிற்கு போன் செய்தான். சுபா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்றான் அவன். என்னத்த பண்ண, சும்மா தான் வீட்டில் இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? ரோஜாக்காவும் மனோஜனாவும் உங்ககிட்ட பேசுறேன்னு வந்தாங்களே, ஏதாவது பேசினாங்களா? என்ன சொன்னாங்க? உங்களுக்கு கல்யாணத்தில் சம்மதமா என்று நேரடியாக விஷயத்தை கேட்காமல் சுத்தி வளைத்து சுபா சஞ்சயிடம் பேசிக் கொண்டிருந்தாள். ஏ சுபா, அவங்க இங்க வந்தது தெரியும், ஆனா என்ன விஷயமா வந்தாங்கன்னு உனக்கு தெரியாதா? ஏன் சுத்தி வளைச்சு கேட்குற? கல்யாணம் பேச வந்தாங்களே, என் கழுத்துல தாலி கட்ட நீ ரெடியான்னு நேரடியா என்கிட்ட கேட்க வேண்டியது தானே என்றான் சஞ்சய். சுபா வாயடைத்து போனாள். அதை எப்படி நான் ஏ வாயால கேட்பேன்? நீங்க சொன்னா தெரிஞ்சுக்கலான்னு நினைச்சேன். நீங்க தான் கல்லூலி மங்கனாச்சே, வாயே திறக்க மாட்டீங்களே. நானே தான் எல்லாத்தையும் கேட்கணும், நானே தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். ஏன் உங்க வாயால சொன்னா நாங்க கேட்டுக்க மாட்டோமா என்றாள் சுபா. கேட்கலாம் கேட்கலாம், தாராளமா கேட்கலாம், சொல்லத்தானே கால் பண்ணினேன் என்றான் சஞ்சய். சரி சொல்லுங்க, என்ன பேசினாங்க, நீங்க என்ன பதில் சொன்னீங்க என்று சுபா கேட்க, ஏ சுபா, நான் இருக்கிற நெருக்கடி என்னன்னு உனக்கு தெரியும் தானே என்று சஞ்சய் கேட்க, ஆமா தெரியும், அதுக்கு என்ன இப்போ என்றாள் சுபா. இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது இப்போ நம்ம கல்யாணம் அவசியம்தானா? நான் எவ்வளவோ அவங்க கிட்ட இப்போ கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன், ஆனா அவங்க கட்டாயமா பண்ணி ஆகணும்னு சொல்லி என்னையும் சம்மதிக்க வச்சுட்டாங்க. நீ இதை பத்தி என்ன நினைக்கிற? உனக்கும் இதுல சம்மதம்னு ரோஜா சொன்னா. இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம ஏன் பொறுமையா கல்யாணம் பண்ணிக்க கூடாதா சுபா என்றான் சஞ்சய். பொறுமையானா எப்போங்க? ஒரு நேரத்தை சொல்லுங்க பாப்போம். ஒரு மாசம், ஒரு வருஷம், 6 மாசம் கழிச்சு ஏதாவது உங்களால கணக்கு சொல்ல முடியுமா? அதுக்குள்ளேயும் குழந்தையே மடமடன்னு வளர்ந்துடுவா. அந்த அம்மா உங்களை விடுற மாதிரி எனக்கு தெரியல. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த அம்மாவை ஒரு கை பார்த்துடலான்னு தான் முடிவு பண்ணிட்டு தான் கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன். எது நடந்தாலும் சேர்ந்தே சமாளிக்கலாம். இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு சம்மதமா இல்லையா? அந்த அம்மா ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயப்படுறீங்களா நீங்க? நீங்க ஒரு போலீஸ்காரர் தானே, ஊருக்கு பயந்து நம்மளால வாழ முடியுமா? நமக்காகத்தானே நம்ம வாழணும். நம்ம ரெண்டு பேரும் குழந்தைக்காகத்தானே வாழணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்க யாருக்காக பயப்படுறீங்க என்றாள் சுபா.
பரவாயில்லையே சுபா, நீயும் நல்லா பேச கத்துக்கிட்ட. நான் யாரை கண்டும் பயப்படலை. என்னால நீ கஷ்டப்படுவியோன்னு தோணுச்சு, நம்மளால உங்க அப்பா கஷ்டப்படுவாருன்னு தோணுச்சு. அதெல்லாம் யோசிச்சு தான் நான் சொன்னேன். நீ இவ்வளவு தூரம் என்னை நம்பி எவ்வளவு கஷ்டத்தையும் என்னோட நீ போராட ரெடியா இருக்கேன்னா எனக்கு சந்தோஷம்தான். உன்னை எனக்கு பிடிச்சுதான் நான் அப்பவும் ஓகே சொன்னேன், இப்பவும் பிடிச்சுதான் நாளைக்கே கல்யாணத்துக்கும் ஓகே சொன்னேன். நீ வேற எதையும் நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காத, புரியுதா என்ற சஞ்சய், அம்மா உங்க அப்பா என்ன சொன்னாரு? அவருக்கு இதுல சம்மதம்னு சொன்னாங்க, வேற ஏதாவது அவர் மனசுல நெருடல் இருக்கா என்றான் அவன். இல்லைங்க, அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. அவரும் அந்த அம்மாவை ஒரு கை பார்த்துடலான்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. எங்க சைட்ல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க மட்டும்தான் ஒரு பிரச்சனையா இருந்தீங்க. இப்போதான் நீங்களும் ஓகே சொல்லிட்டீங்கல்ல, நாளைக்கு கல்யாணம் நல்லபடியா முடியட்டும்னு சொல்லிட்டு இருக்காரு என்றாள் சுபா. ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரி, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். உன்கிட்ட நான் சம்மதிச்சிட்டேங்கிற விஷயத்த சொல்லிட்டு போகலாங்கிறதுக்காக தான் கால் பண்ணினேன். நைட் வந்து நான் உனக்கு கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் அலைபேசியை துண்டித்தான். சுபாவிற்கு வெட்கமும் சந்தோஷமும் கலந்து உடலில் மின்சாரம் பாய்வது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. விடிந்தால் கல்யாணம், நாளைக்கு நேரம் நம்ம சஞ்சயின் மனைவி, இனிமேல் நம்ம திருமதி சுபா சஞ்சய் என்று அவளே மனதிற்குள் நினைத்து கொண்டாள். உள்ளே வந்த மருது, என்னம்மா சுபா, ஏன் தனியா சிரிச்சுக்கிட்டு நிக்கிற, என்ன நடந்துச்சு என்று கேட்க, ஒன்னும் இல்லப்பா, அவர் இப்போதான் ஃபோன் பண்ணினாரு, அவருக்கும் கல்யாணத்துல சம்மதமா, நாளைக்கு நேரம் என் கழுத்துல தாலி கட்டியிருப்பாருப்பா. ரோஜா அக்காவும் மனோஜனாவும் கல்யாணம் பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். அந்த தகவலை சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா என்றாள் சுபா. சின்ன குழந்தையாவே இருக்கிய தாயி, நீ நல்லா இருப்ப, உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அப்பா உன் கூடவே உன் நிழலா எப்பவும் இருப்பேன். எந்த கஷ்டம் வந்தாலும் பயந்து ஓடக்கூடாதுமா, பிரச்சனையை நின்று எதிர்கொள்ளணும். இந்த அனுபவ பாடமெல்லாம் நிறைய கத்திருக்கல்ல உன்னோட முதல் வாழ்க்கையில, அதை மனசுல வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை ஆரம்பி. இந்த அம்மாலாம் மிரட்டுதுன்னு பயந்து நடுங்கி ஒடுங்கி போயிடக்கூடாது தாயி. நம்ம எந்த தப்பும் செய்யலை, பொய் சொல்லலை, திருடலை. நம்ம மேலே ஏதாவது தப்பு இருந்தால் மட்டும்தான் யாருக்குமே பயப்படணும். தப்பு இல்லைங்கிறப்போ துணிச்சலாக எதிர்த்து நின்று கேள்வி கேட்கலாம், யாருமே நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் அப்பா உனக்கு சொல்லி கொடுக்குற பாடம். மனசுல எப்போதும் உறுதியா நினைச்சுக்க, புரியுதாம்மா என்றார் மருது. புரியுதுப்பா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. உன் பேரை கெடுக்கிற மாதிரியோ இல்லை நான் அந்த குழந்தைக்கு நல்ல தாயா இருப்பேன்னு என்னைய நம்பி என் கழுத்துல தாலி கட்டுற அவருக்கும் நான் எப்பவும் நம்பிக்கையா நடந்துக்குவேன்பா என்றாள் சுபா. இந்த பக்கம் கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து ஜாமான்களையும் வாங்கி கொண்டு இரவுதான் வீடு வந்து சேர்ந்தார்கள் மனோஜும் ரோஜாவும். தர்மராஜ் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தார். என்னப்பா, போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? நாளைக்கு வேண்டியதையெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா என்றார் தர்மராஜ்.
அப்பா எல்லாமே ரெடி, காலையில எழுந்து சீக்கிரமா நம்ம எல்லாம் கோவிலுக்கு போகணும். ரோஜா போய் இப்போ எல்லா விஷயத்தையும் சுபா வீட்டில் சொல்லிட்டு வந்துடுவாப்பா. காலையில எழுந்ததும் நம்ம கிளம்பணும், இப்போ சீக்கிரம் போய் தூங்கிடலாம் என்றான் மனோஜ். சரிப்பா, நான் வெளியில போயிருந்தேன், சாப்பிட்டு வந்துட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா என்றார் தர்மராஜ். நாங்க சாப்பிட்டோம், உங்களுக்கு வீட்டில் வந்து செஞ்சு தரேன்னு சொன்னா ரோஜா என்று மனோஜ் சொல்ல, நானும் சாப்பிட்டேன்ப்பா. சரி நான் போய் படுத்துக்கிறேன், உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், மற்றதை காலையில பார்த்துக்குவோம் என்றார் தர்மராஜ். ரோஜா சுபா வீட்டிற்கு சென்று விஷயம் அனைத்தையும் சொல்லிவிட்டு காலையில் ரெடியாக இருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டாள். மறுநாள் காலை விடிந்தது. சுபாவிற்கு இதுதான் கடைசி நாள் அவள் அப்பா வீட்டில். இன்று முதல் அவள் சிறகடித்து பறக்க இருக்கிறாள் சஞ்சயுடன் திருமணம் என்னும் பந்தத்தில். சுபா சஞ்சய் திருமணம் யாருக்கும் தெரியாமல் யாருக்கும் தெரியப்படுத்தாமலேயே ரோஜா, மனோஜ், தர்மராஜ், மருது மற்றும் சஞ்சய், சுபா இவர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு கல்யாண ஏற்பாடும் செய்யப்பட்டது. கோவிலுக்கு அனைவரும் வந்தனர். சஞ்சயும் குழந்தையுடன் கோவிலுக்கு வந்து விட்டான். அப்பாடி, ஒரு கட்டத்தை கடந்துட்டோம், அந்த பொம்பளைக்கு தெரியாமலே இன்னைக்கு இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம் என்று ரோஜா மனோஜிடம் சொல்லி கொண்டிருக்கும் அந்த வேளையில் ஐயர் வந்து கல்யாண சம்பிரதாயங்களை செய்து முடித்து தாலி கட்ட சொல்லும் போது அந்த அம்மா சிந்தாமணி சரியான நேரத்தில் அங்கே வந்து விட்டார். சபாஸ் போலீஸ்காரா, சபாஸ், திருட்டு கல்யாணமா என்னைய மீறி நடந்துருமா? கண்ணுல விளக்கணையை விட்டு உங்களை நான் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னைய மீறி நீங்க கல்யாணம் பண்றீங்களா என்ன? எப்படி வந்தேன் பத்தியா? நீ இருக்கிற இடத்த தேடி வந்து என் பேத்திய கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன்னா என்ன தூங்கிட்டா இருப்ப? நீ என்ன பண்ற, யார் கூட பேசுறேன்னு உன் அசைவுகளை கவனிக்காம இருப்பேன்னு நினைச்சியா? எப்படி வந்தேன் பத்தியா என்றார் சிந்தாமணி. இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும், இவங்க எப்படி கண்டுபிடிச்சு கரெக்டா இங்க வந்தாங்க என்று குழப்பத்தில் இருந்தாள் ரோஜா. அம்மாடி சுஜி, நான் யார் தெரியுமா? நான் தாண்டா உன் பாட்டி. உன் அம்மாவை இந்த படுபாவி கொன்னுட்டான். உன் அம்மாவை பெத்தவ நான் தான். இவன் கூட நீ இருந்தா உன்னையும் கொன்னுடுவாமா. இதோ இப்போ தாலி கட்டி கூட்டிட்டு போக போறானே இந்த சுபா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க. நீ பாட்டி கூடவே வந்துடுமா. உன்னைய பாட்டி நல்லபடியா படிக்க வச்சு பத்திரமா பாத்துக்குவேன். இந்த மோசக்காரனோட நீ இருக்கவே கூடாது. இவன் உன்னை ஏதாவது பண்ணிடுவான். உன் அம்மாவையே என்கிட்டேருந்து பிரிச்சு கூட்டிட்டு போனவன் தான் இவன். கூட்டிட்டு போனவன் சந்தோஷமா வாழ வைப்பான்னு நினைச்சேன். ஆனா இப்படி அநியாயமா கொலை பண்ணுவான்னு நினைக்கல. எனக்கு மிச்சம் இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் என் பேத்தியான நீ மட்டும்தான். சுஜி, இந்த வயசுல பாட்டி தனியா இருக்கேன், நீ என் கூட வந்துருமா. என் பொண்ணை பிரிஞ்ச பாவத்துக்கு உன்னை என் பொண்ணா வளர்த்து மனசை தேத்திக்கிறேன் என்று கெஞ்சி சுஜியை அழைத்தாள் சிந்தாமணி. இத்தனை பிரச்சனைகளை மீறி சஞ்சய் சுபா கழுத்தில் தாலி கட்டிவிட்டான். சஞ்சய்க்கும் சுபாவுக்கும் திருமணம் இனிதே நடந்தது. எப்படி நடந்திருக்கும் இந்த கல்யாணம்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.